அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க பொதுவாகவே துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்தில் கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு அழகான அற்புதமான நற்குணங்களை கொண்ட சிம்மம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வர எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்க வாழ்க்கையை பார்த்தா சந்தோஷமா நிம்மதியா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நீங்க எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க சிம்மம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து துன்பமான சூழ்நிலையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு உங்களுக்கு ஏற்ற சரியான வாழ்க்கை துணையோடு இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர போறாங்க.
சிம்மம் ராசி என்பது கால புருஷ தத்துவத்துல ஐந்தாவதா வரக்கூடிய நெருப்பு ராசிங்க. சிம்மம் ராசிக்காரங்க ஆளுமை மற்றும் நிலையான மனநிலையை கொண்டவங்களா இருக்காங்க.
இவங்க தைரியமா இருப்பாங்க, உற்சாகமா எல்லா வேலையும் செய்வாங்க. எந்த ஒரு போட்டிலையும் முதல் இடத்தை பிடிக்கணும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. இவங்க எல்லாரையும் ஈஸியா நம்ப மாட்டாங்க. இவங்க ஒரு வீட்டுல நல்லது நடக்கணும் அப்படிங்கறதுக்காக போராடிக்கிட்டே இருப்பாங்க. எங்க தவறு நடக்குமோ, எங்க தோத்து போயிருமோ, எங்காவது நம்ம விருப்பத்துக்கு மாறா ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு பயந்துகிட்டே இருப்பாங்க. யாரையும் அவ்வளவு சீக்கிரமா இவங்க நம்ப மாட்டாங்க. அதனாலேயே எல்லா வேலையையும் இவங்களே இழுத்து போட்டு செய்வாங்க. சிம்மம் ராசிக்காரங்க ஆளுமை திறன், அதிகார தோரணை அதிகமா இருக்கும். ஆனா எல்லார்கிட்டையும் நட்பா பழகுவாங்க. ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. சிம்மம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் யார்கிட்டையும் கை கட்டி நிக்க மாட்டாங்க. தன்னுடைய உழைப்பால முன்னேறக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கைய தானே பார்த்து கொள்றானா அவன் தாங்க இந்த உலகத்தையே ராஜ வாழ்க்கை வாழ்றான். அப்பேற்பட்ட ராஜ வாழ்க்கை வாழக்கூடியவங்க தாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க.
இந்த வீடியோ பதிவு முழுமையாக சிம்மம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்க எப்படிப்பட்ட மாற்றங்களை நோக்கி பயணிக்க வேண்டும், எந்த இடத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யார் பக்கத்தில் இருக்க வேண்டும், யார் பக்கத்தில் இருக்கக்கூடாது, என்னவெல்லாம் யோசிக்க வேண்டும், என்னவெல்லாம் யோசிக்கக்கூடாது, எப்படி இருந்தால் வாழ்க்கை நல்ல ஒரு இடத்திற்கு செல்லும் என்பதை பற்றிய ஒரு தொகுப்பு தாங்க இந்த வீடியோ பதிவு. சிம்மம் ராசியில பிறந்தவங்க ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த பதிவை கேட்பது அவங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அவர்களுக்கான வாழ்க்கை முறையில சில விஷயங்களை பின்பற்ற வேண்டும், சில விஷயங்களை பின்பற்றக்கூடாது. சிம்மம் ராசிக்காரங்க இந்த பதிவை பார்ப்பதன் மூலமா அவர்களுடைய வாழ்க்கை என்ன என்பதை புரிந்து கொள்ள போகிறாங்க. எப்படிப்பட்ட மாற்றத்தை நோக்கி அவர்கள் பயணிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள போறாங்க. யார் பக்கத்தில் இருக்கக்கூடாது, என்னவெல்லாம் யோசிக்க வேண்டும், என்னவெல்லாம் யோசிக்கக்கூடாது, எப்படி இருந்தால் வாழ்க்கை நாம் நினைத்தவாறு நல்ல ஒரு இடத்திற்கு செல்லும் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் விரிவாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறேங்க. சிம்மம் ராசிக்காரங்க சூரியனை போன்றவங்க. சூரியன் எப்படி இந்த உலகத்துக்கே ஒளிரூட்டுகிறதோ அதே போல சிம்மம் ராசிக்காரங்க இருக்கும் இடத்துல பல பேருக்கு வாழ்க்கையை கொடுப்பாங்க. அவர்களால் பல பேருடைய வாழ்க்கை நல்லபடியாக அமையும். அவர்களால் நிறையா பேருக்கு நல்லது செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை திறன் கொண்ட கொஞ்சம் பவர்ஃபுல்லான நபர் தான் நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க. தன்னம்பிக்கை அதிகம் கொண்ட ராசியிலேயே இவங்க தான் முதலிடமாக இருக்காங்க. இந்த ராசியில பிறந்த ஆண்களாகட்டும், குறிப்பா பெண்கள் ஒரு ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும். தனக்கு கீழே ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் வேலைக்கு போட்டாலும் இவங்க நிர்வாகம் செய்யக்கூடிய திறமை இவங்க கிட்ட இருக்கு. சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தலைகீழாக நின்னாலும் எல்லாருக்கும் நல்லவர்களாக வாழ முடியாது. நீங்கள் என்னதான் நல்லதை நினைத்து நல்லதை பண்ணி எல்லாருக்காக ஓடி உழைத்து எவ்வளவு கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தினாலும் நீங்கள் எதற்காக யோசிக்கிறீர்கள், எப்படிப்பட்ட வாழ்க்கைக்காக போராடுகிறீர்கள், எந்த மாதிரி சிந்தனையோடு இருக்கீங்கன்னு ஆரம்பத்தில் யாருக்குமே தெரியாது. உங்களை பற்றி தேவையில்லாமல் பேசதான் செய்வாங்க, உங்களை கோவப்படத்தான் வைப்பாங்க, டென்ஷன் ஆக்க தான் வைப்பாங்க, உங்கள் மேல் தேவையற்ற பழிச்சொற்களை போடுவாங்க. இதை யார் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? வெளிநபர்களை விட சிம்மம் ராசிக்காரங்களுக்கு சொந்த பந்தம், அருகில் இருப்பவர்கள், நண்பர்கள் இந்த மாதிரி வட்டத்துல தான் அதிகமாக இந்த மறைமுக எதிரிகளே இருப்பாங்க. வெளிநபர்கள் கூட நீங்கள் நல்லா இருக்கணும்னு மனசார நினைச்சிருவாங்க. ஆனால் தன்னுடைய வாழ்க்கையில பயணிப்பவர்கள் தான் அடிக்கடி பார்க்குறவங்க, பேசுகிறவங்க, பழகுறவங்க உண்மையிலேயுமே உங்களை புரிஞ்சுக்கிட்டவங்க தாங்க உங்களை ஏமாற்றணும் அப்படின்னு நினைப்பாங்க. சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை அதிகம் கொண்டவங்களாம் இருப்பாங்க. தான் எடுக்கக்கூடிய முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி தாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க ஒரு முடிவை எடுப்பாங்க. இன்னைக்கு நேரம் காலம் தள்ளி போனாலும், இன்னைக்கு சில பேர் துரோகங்களை பண்ணாலும் நம்ம வச்சு போன நம்பிக்கையை ஒரு நாளும் கைவிடக்கூடாது அப்படின்னு தாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை அதிகம் கொண்டவங்க. தான் எடுத்த முடிவை நினைச்சபடி முடிச்சு காட்டணும்னு நினைக்கிற அந்த வெறி இவங்களுக்குள்ள கண்டிப்பாக இருக்குங்க. இன்னைக்கு நேரங்கால தள்ளி போனாலும், இன்னைக்கு சில பேர் துரோகங்களை பண்ணாலும், நம்ப வச்சு இவங்களை ஏமாத்தினாலும், ஆனால் இவங்க நினைச்ச விஷயத்த முடிக்காம ஓயவே மாட்டாங்க. அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இருப்பாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க. சிம்மம் ராசியில யார் தோற்கிறார்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முயற்சி எடுக்க தவறியவர்கள் தான் தோத்துட்ருக்காங்க. கோபத்தை கட்டுக்கடாமல் வெளிக்காட்டுறவங்க தான் வாழ்க்கையில தோத்துக்கிட்டு இருக்காங்க. மற்றவங்க நம்மளை இப்படி நினைக்கிறார்களோ, ஐயோ அப்படி நினைக்கிறார்களோ, நம்மளை பற்றி நம்ம எவ்வளவு நல்லவங்கன்னு புரிய வைப்போம், எடுத்து சொல்லுவோன்னு சொல்லி அதற்கான நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கங்காட்டி தான் நம்ம வாழ்க்கையில் தோத்துக்கிட்டு இருக்கோம். அதனால நம்ம யாருக்கும் நல்லவங்கன்னு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வாழ்க்கையை வாழலை. நம்மளுக்கான வாழ்க்கையை நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி தாங்க வாழணும்.
தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த மாதம் லாபகரமாக இருக்க போகுது. பணவரத்து அதிகரிக்க போகுது. உங்களுடைய செயல்திறன் மேலோங்க போகுதுங்க. இழுப்பறியாக இருந்த ஒரு சில விஷயங்கள் நல்ல முடிவுக்கு வரப்போகுதுங்க. வீடு வாகனங்கள் வாங்கும் நிலையெல்லாம் உருவாக போகுதுங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. விவசாயம், ரியல் எஸ்டேட் தொழிலில் உங்களுக்கு லாபம் தரும். வியாபார வளர்ச்சிக்கு புதிய திட்டங்களை நீங்கள் தீட்ட போகிறீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் கைக்கு கிடைக்க போகுதுங்க. பயணங்களால் உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தில் தாய் வழி உறவினர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள் வரப்போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்க போகுதுங்க. உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் உங்களுக்கு சேரப்போகுதுங்க. நல்லது கெட்டது அறிந்து செயல்பட்டீங்க. நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னாவே அதை தடுத்து விடுறதுக்காகவே, அதை கெடுத்து விடுறதுக்காகவே சில பேர் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை சுற்றியே அவங்கெல்லாம் இருப்பாங்க. நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்க கூட வச்சுக்கோங்க. இந்த பதிவை பார்க்குறவங்க ஒரு ஆஃபீஸ் வேலை செய்கிறீங்க. நீங்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் வேலை செய்கிறீங்களாகட்டும், நீங்கள் மனசாட்சியோடு சொல்லுங்கள், எத்தனை எதிரிகள் உங்களுடைய வேலை செய்கிற ஆஃபீஸில் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சும் தெரியாமலும் உங்கள் முன்னாடி ஒன்று பேசுகிறது, உங்கள் பின்னாடி ஒன்று பேசுகிறது, நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், நீங்கள் போல்டாக பேசுகிறது, வேகமாக செயல்படுறது, எதிர்கால முன்னேற்றத்தை நோக்கி சில முக்கிய முடிவுகளை எடுப்பதே இங்கே பலருக்கும் வேதனையை கொடுக்குது. கண் திருஷ்டியாகவும் அது மாறுது. உங்கள் மேலே கண் பார்வைகள் நிறையா பேருடைய கண் பார்வை சிம்மம் ராசிக்காரங்க மேலே இருக்கதாங்க செய்யுது. சிம்மம் ராசியில் பயங்கர கோடீஸ்வரர்களும் இருக்காங்க, மிகப்பெரிய ஏழையும் இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கை முறையும் அவங்களுக்கான சிந்தனைகளும் செயல்களும் அவர்களுக்கான பழக்க வழக்கங்களும் குணங்களும் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எதை நோக்கி போகிறாங்க, எது தன்னுடைய எதிர்காலம்னு நம்பிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தாங்க அவங்களுடைய வாழ்க்கை என்னங்கிறது நிர்ணயிக்கப்படுது. அவங்க பணக்காரங்களா, ஏழையா, நல்லவங்களா, கெட்டவங்களா, எல்லா பாக்கியங்களையும் பெற்றவர்களா அல்லது குறைபாடோடு வாழ்பவர்களா அப்படிங்கிறது எல்லாமே அவர்கள் எந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அதை பொறுத்து தாங்க அமையுது. சிம்மம் ராசிக்கார நண்பர்களே, நீங்கள் ஒரு விஷயத்தை என்றைக்குமே புரிஞ்சுக்கோங்க. என்னன்னா, என்னதான் நம்ம வந்து எவ்வளவு நல்லதை நினச்சி போராடினாலும் உங்கள் குடும்பத்திலேயே உங்கள் உறவுகள்லேயே உங்களை புரிந்து கொள்ளாத நபர்கள் நிறையா பேர் இருப்பாங்க. அப்போ மற்றவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிட்டு இருக்கிறாங்களேன்னு என்றைக்குமே நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது. அப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அன்னைக்கு நீங்கள் உங்களுக்கான நேரத்தை இழப்பீங்க.
உங்களுக்கான முன்னேற்றத்திற்கான பாதையை ஃபாலோ பண்ண தவறி போயிருவீங்க. இது இந்த ராசிக்காரர்களுடைய ஜாதகங்கள் நிறையா பேர்த்த பார்க்குறப்போ நமக்கு தெரிய வந்த ஒரு முக்கியமான விஷயம் இதுதான். ஐயோ நம்மளை இப்படி தப்பாக நினச்சிட்டு இருக்காங்களே, ஐயோ நம்மளை தப்பாக இப்படி நினச்சிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினச்சி நினச்சி நம்ம அந்த மாதிரி ஆளே இல்லையே, இப்படி நம்மளை பற்றி எப்படி இப்படி நினைக்கலாம், நம்ம போய் சொல்லி புரிய வைப்போம், நம்ம அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்னு சொல்லி நம்ம காட்டுவோம் அப்படின்னு அதற்கான நேரத்தையும் காலத்தையும் எடுத்துக்கிட்டு அதற்காக போய் பேசி, ஐயா இங்கே சில நபர்களிடம் நீங்கள் விடிய விடிய பேசினாலும் வேலைக்காகாது. நைட்டெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு விடிஞ்சு முடிக்கிறதுக்குள்ள எல்லாத்தையும் மறந்து போயிடுவாங்க. இரவு முழுக்க நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேட்டு அப்புறமா எல்லாமே மறந்த மாதிரி உங்கள் முன்னாடியே நடமாடிட்டு இருப்பாங்க. நீங்கள் இரவு முழுசும் அவங்க கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டனே, நம்ம நல்லவங்க அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சிருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் நிம்மதியாக தூங்குவீங்க. ஆனால் விடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்பவும் பழைய மாதிரியே உங்களை பேசி டென்ஷன் படுத்துவாங்க. அதனால் சிம்மம் ராசியில் பிறந்தவங்களை பொறுத்தளவுக்கு மற்றவர்களுடைய யார் விஷயத்தையும் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்களோ தயவு செய்து தூக்கி எறிஞ்சிருங்க. அதை நீங்கள் நினச்சிங்கன்னா நேரம், காலம், பணம் எல்லாத்தையும் இழக்க வேண்டியது வரும். நீங்கள் யார் என்பது உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். உங்கள் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நீங்கள் வாழ்ந்தாலே போதுமானது. இங்கே யார்கிட்டையும் போய் நீங்கள் எவ்வளவு நல்லவங்க அப்படிங்கிறத சொல்லி புரிய வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் உங்களுக்கு கிடையாதுங்க. சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய திருமணமானவங்களுக்கு நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கும். சண்டை சச்சரவு இப்போ வரைக்குமே இருக்கும். இருபது வருஷம் ஆகட்டும் திருமணமாகி, இருபத்தஞ்சு வருஷம் ஆகட்டும், முப்பது வருடமான திருமணமாகி முப்பது வருடம் ஆகிய முதுமை வாய்ந்த திருமணம் ஆன தம்பதிகளுக்கு கூட சிம்மம் ராசியில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளேயே சண்டைகள் பிரச்சனைகள் இப்போ வரைக்கும் வந்துட்டு தான் இருக்கும். சண்டைகள் பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறதுக்காக இவங்க அனைவருமே இந்த ராசியில பிறந்தவங்க திருமணத்துக்கு அப்புறம் சண்டை போட்டு பிரிஞ்சு போயிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. அங்கே தாங்க இவங்க கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் இருக்கு. அதிகமாக வாக்குவாதங்கள் வரும் தான், சண்டைகள் வரும் தான். ஏன்னா இந்த ராசியில பிறந்தவங்க உங்களுடைய வாழ்க்கை துணையாக வருபவர்கள் உங்களை முழுமையாக புரிந்து கொண்டு நீங்கள் இதைத்தான் எதிர்பார்க்குறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் இப்படித்தான் இருக்கணும், இந்த விஷயம் தொடர்ந்து தவறுகள் நடக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால தாங்க உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தன்னுடைய வாழ்க்கை இந்த இடத்துல இருக்கணும், இவங்க முன்னாடி நம்ம இந்த லைஃப் அச்சீவ்மெண்ட் பண்ணணும், இவங்க முன்னாடி நம்ம பெருமைப்படுற மாதிரி வாழணும் அப்படின்னு வாழக்கூடியவங்களாக தான் நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. சிம்மம் ராசிக்காரங்களே, ஒரு பத்து பேர் இருக்கிறதா நினச்சிக்கோங்க. பத்து பேரில் ஒம்பது பேர் நல்லவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரே ஒரு மனிதன் மட்டும் கெட்டவன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு மனிதனும் விரைவில் நல்லவனாக மாறிடுவான். அந்த ஒன்பது பேரும் அந்த ஒன்பது பேரோட வைப்ரேஷனும் அந்த ஒன்பது பேரும் செய்கிறத பார்த்து பார்த்து அந்த பத்தாவது மனிதன் கெட்ட மனிதனாக இருந்தாலும் நல்லது என்னன்னுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நாளைக்கு அவன் கண்டிப்பாக நல்லவனாக மாற வாய்ப்பு இருக்கு. இதே ஒன்பது மனிதர்களும் கெட்டவர்களாக இருந்து ஒரே ஒரு மனிதன் அங்கே நல்லவனாக இருக்கிறான் அப்படின்னா அந்த மனிதன் நாளைக்கு கெட்டவனாக மாறுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் போராட கற்றுக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் கெட்டதுக்கு வழி போகணும்னு நினைக்காதீங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. சிம்மம் ராசிக்காரர்களே, சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நியாயம், நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு அதற்கு பேர் போனவங்க தான் நம்மளோட ராசிக்காரங்க. தன்னிடம் தப்பு இருக்குன்னு தெரிஞ்சாலும் அதை உடனே மாற்றிக்கொள்ளக்கூடிய திறமை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இங்க மனிதன் தெரிஞ்சோ தெரியாமலோ தவறுகள் செய்பவன் தான். இயல்பாகவே தவறுகள் செய்பவன் மனிதன் தான், சரிங்களா? அது இயற்கை. இங்க எல்லாரும் நூறு சதவீதம் இந்த உலகத்துல நல்லவங்க கிடையாதுங்க. எல்லார்கிட்டையும் ஒரு கெட்டது இருக்கதாங்க செய்யுது. கெட்டதுன்னு தெரிஞ்ச உடனே அந்த நிமிஷமே யார் திருத்திக்கிட்டு வாழ்றாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த மனிதன். சிம்மம் ராசிக்கார அன்பர்களே, நீங்க ஒவ்வொரு நகர்வுகளும் காரணமில்லாம இல்லை. இதை மறந்துடாதீங்க, அலட்சியமா இருந்துராதீங்க. நேரமும் காலமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ராசியில பிறந்தவங்க ராஜாவாகவும் ராணியாகவும் வாழக்கூடிய தகுதி கொண்டவங்க. ராஜா ராணினா என்னப்பா ஐயா? ஒரு நாட்டுக்கு ராஜா ஒரு நாட்டுக்கு ராணினா அவங்களுக்கான தகுதிகள் என்னன்னா அந்த ஆளுமை திறன், அனைவரையும் மதிப்பது, இல்லாதவர்களுக்கும் இருப்பவர்களுக்கும் கொடுக்கிற மரியாதையை விட இல்லாதவங்களுக்கு தான் அதிக மரியாதை கொடுக்கணும். அவங்களுக்கான நல்லதை பண்ணணும். அவங்களுக்கான எதிர்காலத்தை தன்னால் முடிஞ்ச உதவியும் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணணும். இவ்வளோதான். இதுதான் நம்மளோட உலகத்தில் வாழக்கூடிய ராஜா ராணியாக இருக்கக்கூடியவங்களோட செயலாக இருக்கணும். மற்றபடி நீங்கள் அழகாக இருக்கீங்களா, கலராக இருக்கீங்களா, ஹைட்டாக இருக்கீங்களா, உங்கள் பாக்கெட்டில் பர்ஸில் பணம் இருக்கா, நீங்கள் வந்து பணக்கார ஃபேமிலியிலிருந்து வந்திருக்கீங்களா, இதெல்லாம் கிடையாது. உங்கள் மனசு எப்படி, மனசை பார்த்து தான் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு கடவுள் வாழ்க்கையை தருவார். இதை மட்டும் மறந்துடாதீங்க சிம்மம் ராசிக்காரர்களே ஒரு நாளும்.
சிம்மம் ராசிக்காரர்களே, இங்கே ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை முறை இருக்குது. தயவு செஞ்சு மற்றவங்களை பார்த்து எதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு உலகம் இருக்குது, உங்களுக்கென்ற ஒரு வாழ்க்கை கடவுள் கொடுத்துருக்காரு. உங்களுக்குன்னு ஒரு கண் இருக்குது, மூக்கு இருக்குது, வாய் இருக்குது, மூளை இருக்குது, இதயம் இருக்குது. ஒவ்வொன்றும் உங்களுக்கு கடவுள் உங்களுக்குன்னு ஸ்பெஷலாக கொடுத்துருக்காரு. அப்போ தனக்கென்ற பாதை ஒன்று நிச்சயமாக கடவுள் கொடுத்துருப்பாரு. எப்படி இதெல்லாம் உங்களுக்கு கடவுள் கொடுத்தாரோ அதே போல உங்களுடைய வாழ்க்கைக்குன்னு ஒரு பாதையை கொடுத்திருப்பார். அந்த பாதையை தெரியாம, அதை கண்டுபிடிக்காம, அங்க பயணிக்காம தன் வாழ்க்கையை இழந்தவர்கள் தான் இங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால நான் ஒவ்வொரு பதிவிலையும் சொல்றேன், நீங்க யூடியூப் பார்க்குறீங்க, ஃபேஸ்புக் பார்க்குறீங்க, எல்லாமே பார்க்குறீங்க மொபைல் ஃபோனில். ஆனால் அதில் வரக்கூடிய உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான நல்ல அதிர்வலைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு மிஸ் பண்ணிடுறீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது நல்ல விஷயங்களை தேடி போய் பார்க்க கற்றுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த விஷயங்களை பார்க்குறீங்களோ அந்த விஷயங்கள் தாங்க உங்கள் வாழ்க்கையில் நடக்கும்.
உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. நிலம் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க, நகை நட்டு வாங்க போறீங்க. உங்க குடும்பத்துல அடுக்கடுக்கா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். நீங்க சின்னதா பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தீங்கனாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.